வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு Sheikh Hasina வை பதவியில் இருந்து அகற்றிய மாணவர் இயக்கத்தின் முக்கிய தலைவரான Sharif Usman Hadi கொல்லப்பட்டதை அடுத்து அந்நாட்டில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. கடந்த 12ஆம் தேதி வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள மசூதி ஒன்றில் தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வந்த Sharif Usman Hadi மர்ம நபர்களால் துப்பாக்கியால் சுடப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிங்கப்பூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். முக்கிய தலைவர் மறைவை அடுத்து வங்கதேசத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். அந்நாட்டின் முக்கிய நாளிதழ்களின் அலுவலகங்களுக்கு தீ வைக்கப்பட்டன. 32 வயதான Sharif Usman Hadi முன்னாள் வங்கதேச பிரதமர் Sheikh Hasina வின் 15 ஆண்டுகள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த போராட்டத்தில் முக்கிய பங்காற்றியவர். அத்துடன் Sheikh Hasina விற்கு அடைக்கலம் கொடுத்ததாக இந்தியாவை வெளிப்படையாக விமர்சித்து வந்தவர். இவர் எதிர்வரும் வங்கதேச தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திட்டமிட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட மறுநாளே சுடப்பட்டார். இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என இடைக்கால அரசு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை நடந்து வரும் நிலையில் Sheikh Hasina மற்றும் இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசத்தில் போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் அங்கு பெரும் பதற்றம் நிலவுகிறது.